ஓம் நமச்சிவாயா. அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாகன யோகம் வித விதமாய் யாருக்கு அமையும், யாருக்கு அமையும். அதாவது வாகனம் என்பது ஒவ்வொரு மனிதனுடைய அத்தியாவசிய தேவையாக இன்னைக்கு மாறிப்போச்சு, கனவாக மாறிப்போச்சு. காரு வாங்கணுன்றது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய லட்சியம் அப்படின்னு நினச்சி வாழக்கூடியவங்க பல பேர் இருக்காங்க. அந்த வாகனம் வந்து இன்னைக்கு ஒரு லட்ச ரூபாயிலிருந்து அஞ்சு கோடி பத்து கோடிக்கு கூட கார் இருக்கு. துபாயில் ஒருத்தர் தங்கத்தில் கார் வச்சுருக்கார். இந்த மாதிரி செய்தியெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமாக எனக்கு இருக்குது. என்ன ஆச்சரியம் அப்படின்னா, வாகனங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே ஜோதிட சாஸ்திரத்தில் யார் யார் எப்படி எப்படி வாகனங்கள் வச்சுருப்பாங்க, சைக்கிள் என்ற வாகனத்தை யார் வச்சிருப்பா, டூ வீலர் என்ற வாகனத்தை யார் வச்சிருப்பா, ஃபோர் வீலர் என்று சொல்லக்கூடிய கார் யார் வச்சிருப்பா, இரும்பு அந்த சக்கரத்தை உடைய ரயிலை யார் வைத்திருப்பா, ஏரோப்ளானை யார் வைத்திருப்பா, ஹெலிகாப்டர் யார் வைத்திருப்பா. இது பூராமே வாகனம் தான். அதாவது கப்பலும் வாகனம் தான். அப்போ இப்படி பல வகை பல வகையான வாகனங்களை யார் வச்சிருப்பா அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரத்தில் நம்ம முன்னோர்கள் அலசி ஆராய்ஞ்சி ஏகப்பட்ட கருத்துக்களை எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப ஆச்சரியமாக எனக்கு இருக்குது. இப்போ நான் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னேன், என்னான்னு கேட்டால், இரும்பு சக்கரம் உடைய ரயிலை யார் வாங்கியிருப்பா? இப்போ கார் வாங்கியிருப்பாங்க, டூ வீலர் வாங்கியிருப்பாங்க, ஆட்டோ வாங்கியிருப்பாங்க, ஹெலிகாப்டர் வச்சுருப்பாங்க, கப்பல் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஒருத்தர் பதினெட்டாம் நூற்றாண்டில் நம்ம சென்னையில் பிறந்து வளர்ந்த ஒருத்தர், அவர் பேர் நம்பெருமாள் செட்டியார். நம்பெருமாள் செட்டியார் அப்படின்ற ஒருத்தருங்க ரயிலை சொந்தமாக வச்சுருந்துருக்காருங்க.
இதெல்லாம் சொன்னால் நம்புகிற மாதிரி இருக்கா? என்ன அது கொடுமையாக இருக்குது, ரயிலை சொந்தமாக வச்சுருந்தாரா அப்படின்னு சொல்லி உங்கள் புருவங்கள் எல்லாம் மேலே நோக்கி போகிறத என்னால் உணர முடியுது. நானும் ஆச்சரியப்பட்டேன். யாருக்கு எப்படி இவர் யார் அப்படின்னா, நம்பெருமாள் செட்டியார் என்பவர் பதினெட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இவர் வந்து யார் ஃபஸ்ட்டு யாரை தெரிஞ்சுக்குங்க. சென்னையில் உள்ள சட்டக்கல்லூரியை கட்டியவர். அதுக்கப்புறம் கன்னிமாரா நூலகத்தை கட்டியவர். அதுக்கப்புறம் பாரி முனையில் உள்ள, அதாவது பாரிஸில் உள்ள உயர் நீதிமன்ற உயர் நீதிமன்ற கட்டிடத்தை கட்டியவர், பில்டிங் கான்ட்ராக்டர். இவர் தாங்க சொந்தமாக எழும்பூர் பாந்தியன் சாலையிலிருந்து ஹாரிங்டன் சாலை வரை இவருக்கு சொந்தமான நிலம் இருந்திருக்கிறது. அது வந்து செட்டியார்பேட்டை அப்படின்னு பழைய பேர். இப்போ அந்த பேர் மாட்டி மாற்றி சேத்துப்பட்டு அப்படின்னு சென்னையில் ஒரு ஏரியா இருக்குது. இது பூராமே இந்த நம்பெருமாள் செட்டியாருக்கு சொந்தமான இடம். இவர் சொந்தமாக நாலு அறை உடைய அந்த ரயில் பெட்டியை சொந்தமாக வச்சுருந்துருக்கார். இவர் தாங்க இந்தியாவிலே முதன் முதலாக காரு வாங்கிய பெருமையும் இவரத்தே வந்து சேருமா. பாருங்க, வாகன யோகம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு. இந்தியாவிலே முதன் முதலாக காரு வாங்கின பெருமையும் இவரத்தே வந்து சேரும். ரயிலை சொந்தமாக வச்சிருக்கிற பெருமையும் இவரத்தே வந்து சேரும். அப்படி ரயிலை வச்சு இவர் என்ன சார் பண்ணினாரு அப்படின்னா, சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் இன்றைக்கும் இருக்குது சென்னையில். அங்கே இருந்து திருவள்ளூரில் உள்ள வீர ராகவ பெருமாள் கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை போகிறதுக்கு சொந்தமாக ஒரு ரயிலை வைத்திருந்திருக்கிறார். இவர்தான் இந்தியாவில் முதன் முதலாக கார் வாங்கிய பெருமையும் உடையவர். அப்போ பாருங்க, கார் வாங்கணும்னாலும் சரி, ரயிலை வாங்கணும்னாலும் சரி, ஹெலிகாப்டரை வாங்கணும்னாலும் சரி, கப்பலை வாங்கணும்னாலும் சரி, அவங்களுக்கு வாகன யோகம் ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த வாகன யோகத்தை பற்றி நம்ம முன்னோர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. அந்த வாகன யோகத்தை பற்றி மட்டும் நான் சொல்லணும் அப்படின்னா ஒரு பத்து மணி நேர வீடியோ பத்து போடணும், அவ்வளோ இருக்குது. இருந்தாலும் இந்த வீடியோவில் ஒரு சில கருத்துக்களை மட்டும், மூல நூலில் சொல்லக்கூடிய கருத்துக்களை மட்டும் உங்களுக்கு நான் எடுத்து சொல்ல போகிறேன். இப்போ பாருங்க, லக்கணாதிபதியும், எந்த லக்கணம் வேணும்னு எடுத்துக்கோங்க, ரூல் நம்பர் ஒன், அதாவது லக்கணாதிபதியும் பத்தாம் அதிபதியும் கூடி லக்கினாதிபதியும் பத்தாம் அதிபதியும் கூடி கேந்திரத்தில் இருந்தால் வாகன யோகம் வந்து சேரும். நிறைய ரூல்ஸ் இருக்கு, அதில் ஒரு ரூல்ஸ் இது. அதுக்கடுத்து நாளுக்குரியவனும் நாளுக்குரியவன் பதினொன்னில் அமர்ந்தால், அமர்ந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்தால் அந்த நேரத்தில் வாகன யோகம் அமையும். ஒன்பதாம் அதிபதி கேந்திரத்தில் சுவருடன் சேர்ந்திருந்தாலோ அல்லது சுவரை பார்த்தாலோ அவருக்கு வாகன யோகம் அமையும். அடுத்தடுத்து லக்கணாதிபதி நாளில் அமர்ந்தால், ஒன்றுக்குரியவன் நாளில் அமர்ந்தால் தண்டிகை மிகுதனம். பாருங்க, தண்டிகைனா பெரிய வாகனம், காஸ்ட்லியான வண்டி, மிகுதனம். யானை வாகனம் உண்டு. யானை வாகனம் உண்டு அப்படின்னா இன்னைக்கு என்னன்னா யானையை வாங்கி வச்சிருப்பாரா அப்படின்னு கேட்கல, யானை போன்ற வாகனத்தை அமையும். லக்கணாதிபதி நாளில் அமர்ந்தாலோ அல்லது ஒன்னா லக்கணாதிபதி நாளுக்குரியவனும் பரிவர்த்தனை ஆகியிருந்தாலோ அந்த திசாபுத்தியில் இது வந்து அமையும் அப்படின்றாங்க. அதுக்கடுத்து சந்திரனுக்கு, அதாவது சந்திரனும் நாலாம் அதிபதியும் லக்கணத்தில் கூடியிருந்தால், அதாவது இங்கேயும் அது வருது, லக்கணத்தில் கூடியிருந்தால் அவருக்கு அசுவ வாகனம் உண்டு. இதெல்லாம் அந்த காலத்து வார்த்தை. அசுவ வாகனம்னா மிகப்பெரிய ராட்சச வாகனம் உண்டு அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து சொல்றாங்க, பத்துக்குரியவனும் நாலுக்குரியவனும் பரிவர்த்தனை ஆயிருந்தாலும் அந்த திசாபுத்தியில் மிகச்சிறந்த சகல வசதியும் உடைய வாகனம் உண்டாம். அப்ப பாருங்க, பத்துக்குரியவன் நாலுக்குரியவன் சம்பந்தப்பட்டாலும் உண்டு. அதுக்கடுத்து ரெண்டுக்கு உரியவன் அல்லது லக்கணாதிபதி பதினொன்னில் அமர்ந்தால், அவருக்கு அந்த திசாபுத்தி நடக்கும்போது மிகச்சிறந்த வாகன யோகம் அமையும். அதுக்கடுத்து நாளுக்கு உரியவன் உச்சமானால் அந்த திசாபுத்தியில் மிகப்பெரிய வாகனம் அமையும். இந்த செய்தி, இப்போ நான் சொன்ன செய்திகள் அனைத்தும் அனுபோக ஜோதிட பிரம்ம ரகசியம் அந்த புத்தகத்தில், அந்த நூலில் பக்கம் எண்பத்தி ரெண்டாவது பக்கத்தில் உள்ள செய்தி தான் இது. நான் ஒவ்வொன்றையும் வரிசையாக எழுதுனா உங்களுக்கு வந்து நேரமாகுன்றதுக்காக நான் வாயிலே சொல்லிட்டேன். நீங்கள் அதை ரீ ரீப்ளே பண்ணி பண்ணி இந்த பாயிண்டுகளை நீங்கள் எழுதி கொள்ளுங்கள். இது வாகன யோகம். அதே மாதிரி ஜம்பு மகரிஷி வாக்கியம் அப்படின்ற ஒரு புத்தகத்தில் இந்த வாகன யோகத்தை பற்றி மிக அழகாக தெளிவாக விரிவாக போட்டிருக்காங்க பாருங்க. வாகன யோகத்துக்கு தனியாக ஒரு பாட்டு, இந்த பாட்டையும் விளக்கத்தையும் உங்களுக்கு சொல்கிறேன். சுகஸ்தானம் பாக்கிய ஸ்தான நாதன் காணுமதி நாளோன் ஓர் ராசி ஏற மயில் ராசி வாகன அஸ்வம் கிடைக்கும். புகர் இருந்தால் கையாம் பொன்னன் திரவிய லாபம் பொருந்தியே சுகமாக இருப்பர் தானே. அதாவது மிக பழமையான ஜோதிட நூல் ஜம்பு மகரிஷி வாக்கியம் அப்படின்ற ஒரு புத்தகத்தில் பாருங்க, ரொம்ப அழகாக தெளிவாக சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. சுகஸ்தானம் பாக்கியஸ்தானநாதன் சுகஸ்தானம் தன்னில் இருக்க அப்படின்னா என்னன்னா, சுகஸ்தானம் பாக்கியஸ்தானம் பாருங்க, நாளுக்குரிய வந்து சுகஸ்தானம்.
இப்போ நாலுக்குரியவன் ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஓகேவா? இங்கே இருக்கணும் அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. அப்போ புதனோட சேர்ந்துருக்கணும், பாக்கியநாதன் சேர்ந்துருக்கணும். இது என்னன்னா சுகநாதன் சுகஸ்தானம் பாக்கியஸ்தானநாதன் சுகஸ்தானம் தன்னில் இருக்க சுவர் வீடாகில். என்ன கண்டிஷன்னா, அதாவது சு சுபருடைய வீடாக இருக்கணும். இந்த ரெண்டு பேருமே சேர்ந்து எப்போ செவ்வாய் வந்து சுபருடைய வீடு இல்லை, அப்போ நீங்கள் நம்ம என்ன பண்ணணும், அதாவது மேச லக்கணமாக வச்சுக்கிருவோம். உதாரணத்துக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு, இங்கே நாலாம் இடம் ஆட்சியாக இருக்கணுன்றாங்க, சுபருடைய வீடாகவும் வரணுன்றாங்க. ஓகேவா? இப்படி இருக்கணும். அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது, இந்த ஒம்போதுக்குரியவன் சேரணும். அப்படி பார்த்தோம்னா குரு உச்சம் சந்திரன். இப்போ நாலாம் இடம் என்பது அதான் சொல்கிறாங்க, சுகஸ்தானம் பாக்கியஸ்தானம் நாதன் சுகஸ்தானம் தன்னில் இருக்க. அதாவது நாலுக்குடையவனும் ஒம்பது கூடியவனும் நாலாம் வீட்டிலே இருக்க, அந்த நாலாம் வீடு சுபருடைய வீடாக இருந்தால் உயர் ரக வாகனம் வைத்திருப்பான் அப்படின்னு அர்த்தம் இதுக்கு. அதுக்கடுத்து பாருங்க, ககனவா ககன வாகனம் உடையோ நாயிருப்பான். ககன வாகனம்னா என்னன்னு கேட்டா ஆகாய விமானம்ன்றார். ஆகாய விமானம் வைத்திருப்பானா. இது பெரிய என்ன ஆச்சரியம் தெரியுமா? ரைட் சகோதரர்கள் ஆயிரத்தி ஒன்றாம் ஆண்டுல தான் இந்த விமானத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே ஜோதிடம் என்பது பிறந்துருச்சு. கி மூலே ஜோதிடம் பிறந்துருச்சு. கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாகவே ஜோதிடம் தோன்றிச்சு. அப்போ எதிர்காலத்தில் இந்த மாதிரி ககன வாகனம் உடையோனாயிருப்பான் அப்படின்னா ஆகாய விமானம் கண்டுபிடிக்கப்படும். அப்போ அந்த ஆகாய விமானத்தை யார் வச்சிருப்பா அப்படின்றத ஒரு ரிஷிகள் ஜம்பு மகரிஷி வாக்கியம் என்ற புத்தகத்தில் ஒரு முனிவர் எழுதியிருக்காருன்னா இது எவ்வளோ பெரிய ஆச்சரியமான உண்மை. அதுதான் இது. அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்னா, அதிவேகமாக செல்லும் நவீன ரக வாகனம் பெற்று பொருள் கொள்வது என பொருள் கொள்ள வேண்டும்.
அதுக்கடுத்து பாருங்க, காணுமதி நாளோர் ஓர் ராசி ஏற, அதாவது சந்திரனும் நாலாம் இடத்தின் அதிபதியும் ஒரு ராசியில் சேர்ந்திருக்க அவர்களோடு லக்கணாதிபதியும் இணைந்திருந்தால் அவன் குதிரை வாகனம் வைத்திருப்பான். அதாவது இன்னைக்கு குதிரை வாகனம் வச்சிருக்கிறது இல்லை. குதிரைன்னா நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்னா ஒரு பெரிய லக்ஸூரியஸ் கார். இந்த பிஎம்டபிள்யூலாம் இன்னைக்கு கம்மி, அதை விட உயரமான உயர்வான கார்லாம் இருக்குது. அப்போ என்ன சொல்கிறாரு, சந்திரனும் நாலாம் இடத்தின் அதிபதியும் ஓர் ராசியில் சேர்ந்திருக்க. அப்போ சந்திரன் எங்கே போடுவான்? இங்கே போடுவோம். உதாரணத்துக்கு நாலாம் சந்திரனும் நாலாம் இடத்தின் அதிபதியும், இங்கே நாலாம் இடத்தின் அதிபதி சந்திரன். அப்போ இது பொருந்தாது. அப்போ நீங்கள் இந்த கான்செப்டை மட்டும் புரிஞ்சுக்குங்க, ஓகேவா? நமக்கு வீடியோ பெருசாகுது. இப்போ லக்கணமாக போடுறோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு. நாலுக்குரியவனும் சந்திரனும் இங்கே கூட போடுவோம். செவ்வாய் உச்சம், சந்திரனும் சேர்ந்துருக்கு, சந்திரனும் செவ்வாய் சேர்ந்துருக்கு. அப்போ நாலுக்குரியவனும் சந்திரனும் ஓர் ராசியில் சேர்ந்திருக்க அவர்களோடு லக்கணாதிபதி, லக்கணாதிபதி யாரு? செவ்வாய், அவரே தான் வந்துட்டார். அப்ப அவன் குதிரை வாகனம் வைத்திருப்பான், மிகப்பெரிய வாகனத்தை வைத்திருப்பான்றார். இவர்களோடு சுக்கிரன் சம்பந்தப்பட்டால் அவனுக்கு பல்லக்கில் வா வாகனம் உண்டு. பல்லக்கில்னா எல்லாரும் தூக்கிட்டு போகிற மாதிரி அந்த அளவுக்கு அற்புதமான வாகனம் வச்சிருப்பான்டான்றார். அப்போ வாகனம் என்பது எவ்வளோ பெரிய கனவு. அந்த கனவெல்லாம் நிறைவேறணும்னா காசு இருந்தால் பத்தாது, ஜாதக கட்டத்தில் இடம் இருந்தால் மட்டும்தான் வாகனத்தில் போகக்கூடிய அமைப்பு, அந்த சுகத்தை அனுபவிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு எல்லாமே இதில் கிடைக்கும். இல்லாட்டி கிடைக்கவே கிடைக்காது அப்படின்றதான் உண்மை. ஆயிரத்தி அறநூறு கோடி ஒருத்தர் ரூபா வச்சிருக்கார், அவருக்கு சொந்த வீடு இல்லை. காரணம் அந்த கிரகத்தில் அவருக்கு அமைப்பு இல்லை. நீங்கள் யோசிக்கணும், ஆயிரத்தி அறநூறு கோடி ஒருத்தனுக்கு சொந்தமாக இருக்குன்னா அவன் எத்தனை வீடு கட்டலாம், எத்தனை பங்களா கட்டலாம். ஆனால் கிரக அமைப்பு இல்லாதனால இந்த ஆயிரத்தி அறநூறு கோடி வச்சிருக்கிற ஒருத்தர் ஃபைவ் ஸ்டாரில் ரூம் எடுத்து மாத வாடகை கட்டிக்கிட்டு அங்கே உட்காந்துருக்கார். இதுதான் ஜாதக விதி. எதுவுமே காசு இருந்தால் கார் வாங்கலாம் அப்படின்ற கான்செப்டெல்லாம் சுத்தமாக கிடையாது. ஜாதக கட்டத்தில் இருந்தால் காசு இல்லாட்டி கூட நீங்கள் கார் வாங்கலாம். ஏன்னா அந்த திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துருச்சுன்னா உடனடியாக உங்களுக்கு அந்த கார் வாங்கக்கூடிய யோகம் வந்து அமைஞ்சிரும். அதனால் இந்த வீடியோ வந்து கிட்டத்தட்ட நிறைய போடலாம் வாகனத்துக்கு. இருந்தாலும் ஒரு பத்து விதியை ஒவ்வொரு வீடியோவில் நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லித்தேன் இதை போடுறோம். உங்களுக்கு நிறைய பேர் ஜாதகம் பார்க்குறதுக்கு நம்பரு இன்னமும் அந்த கமாண்டில் தெரிவிக்கிறீங்க. ஜாதகம் ஏதாவது பார்க்கணும்னா நீங்கள் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி நம்ம ஜோதிடத்தை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிடம், உயர்நிலை ஜோதிடம், அதுக்கடுத்து நூறு கேள்விகளுக்கு விடை கண்டுபிடிப்பது எப்படி அப்படின்ற மூணு கோர்சஸ் வந்து ஆன்லைனில் ஒவ்வொரு சனி ஞாயிறும் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். விருப்பமானவங்க தொடர்பு கொள்ளுங்க. ஏதாவது ஜாதகம் பார்க்கணும்னா கமாண்டில் கேட்காதீங்க, இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்களை எல்லாம் நீங்கள் வச்சு பாருங்கள். உங்ககிட்ட ஜாதகம் பார்க்க யாராவது வர்றாங்க அப்படின்னா இந்த திசாபுத்தியில் நடந்து முடிஞ்சிருந்தால் அவர் நிச்சயமாக ஜாதகம் இது கார் வாங்கியிருப்பார். அப்போ இந்த வருஷத்தில், அதாவது நீங்கள் சொல்லணும், ரெண்டாயிரத்தி பதினாறில் உங்களுக்கு கார் யோகம் அமைஞ்சிருக்கு, கார் வாங்கியிருப்பீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அவங்க ஆச்சரியப்படுவாங்க. அடே அப்பா, ஜோசியர் நம்ம கார் வாங்கினது முத கொண்டு சொல்லிட்டாரா, பயங்கரமான ஆள்றா அப்படின்னு. அல்லது அந்த திசாபுத்தி வரப்போகுது அப்படின்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் உறுதியை யானை மாதிரி ஒரு காரை வாங்குவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அவருக்கு காரு வாங்குகிற யோகம் கிடைச்சிருச்சுன்னா நம்மளை அவர் மறக்கவே மாட்டார். அன்னைக்கே ஜோசியக்கார் சொன்னார்ரா, ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் காரு வாங்குவேன்னு சொன்னார், நான் முணங்கிக்கிட்டே வந்தேன், கடையம் இருக்குது, நான் எப்படி காரு வாங்குவேன்னு நினச்சேன், இப்போ பார்த்தோம்னா நான் கார் வாங்கிட்டேன், அட்டே அப்பா ஜாதகம்லாம் உண்மையிலே உண்மைடா அப்படின்னு சொல்லுவாங்க. எது இருந்தாலும் சரிங்க, நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் முழு பொறுப்பு அவங்கவுங்க ஜாதக கட்டம். அதில் என்ன இருக்கோ அதுதான் நடக்கும். மண்ணை எண்ணெயை தடவிட்டு கீழே படுந்து உருண்டாலும் ஒட்டுற மண்ணுதான் ஒட்டும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அதுதான் உண்மை. அதனால் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், எப்போ கார் வாங்குனீங்க, இதில் ஏதாவது ஒன்று அமைஞ்சிருக்கா அப்படின்னு பாருங்கள் என்று சொல்லி இந்த வாகன யோகத்தை பற்றி ஒரு சின்ன பதிவு தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அடுத்து இதை பற்றி ஒரு விரிவான பதிவை வந்து நம்ம போடுவோம் என்று சொல்லி இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது, உண்மையிலே பயனா பயனாக எங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா தயவு செய்து நீங்கள் கமாண்ட் பாக்ஸில் அதை தெரிவிங்க. அது மேலும் மேலும் நாங்கள் பல வீடியோக்களை போடுவதற்கு எங்களுக்கு அது உந்துதலாக இருக்கும் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாயா.